வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரோல் சமோசாங்க. இது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோல் சமோசாவை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்குவோம். பாருங்கள், சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போது 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பாயில் பண்ண உருளைக்கிழங்கை துருவியும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிளகாய் தூள் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அரிசி மாவு வந்து ஒரு நல்ல கெட்டி பதம் கொடுக்கும், அதுக்காக அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் வந்து லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். கையிலையும் நல்லா எண்ணெய் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம ஏற்கனவே சப்பாத்தி மாவு பதத்துக்கு மைதா மாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அதை வந்து இப்போ நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்குவோம். இப்போ இதை வந்து பாருங்கள், சின்ன சின்ன பீசஸாக ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீல வாக்கில் இந்த மாவை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இதில் வந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு ரோல் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பீஸையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணி ஃப்ரை பண்ண தேவையான அளவு ஆயில் விட்டு நல்லா ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ நம்ம ரோல் பண்ணி வச்சுருந்த நம்ம சமோசாவை வந்து ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அப்பப்போ லைட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்குவோம். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வரும். நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி ஃப்ரிட்ஜிலும் கூட எடுத்து வச்சுட்டு எப்போ தேவைப்படுதோ அப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இடையில திருப்பி திருப்பி விட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலரில் சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான ரோல் சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ரோல் சமோசாவெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். பாருங்க, ரொம்பவே அட்டகாசமான ரோல் சமோசா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.